வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது ரெட் பம்பிளிமாஸ். அதாவது இது வந்து இது இப்போ பிஞ்சு காய்களாக தான் இருக்குது. செடிகள் ஃபுல்லாக காய் தான், காய் நிறைய கிடக்குது. இந்த தோல் பகுதி ஃபுல்லாக ரெட்டாக மாறிடும். ரெட்டாக மாறின பிறகு தான் நம்ம இதை பறிக்கணும். சைஸ் இந்த சைஸ் வரும், பெரிய சைஸ், தேங்காய் சைஸுக்கு வரும். இதெல்லாம் பிஞ்சு காய் தான். இது உள்ள தொலியை அந்த நம்ம தோலை உரித்து பார்த்தாலும் உள்ளே ரெட்டாக இருக்கும். வெளிப்பக்கமும் ரெட்டு, உள்ளேயும் ரெட்டாக இருக்கும், நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். இதெல்லாம் இந்த சம்மரில் தான் அதிக அளவில் காய்க்கும். அதிக அளவில் காய்க்கும்போது நமக்கு அந்த உடம்புல இருந்து போகிற அந்த வேர்வை இதெல்லாம் நமக்கு வந்து எனர்ஜியை குறைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் இதை நம்ம ஜூஸ் ஆட்டம் அடித்து குடிக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல வெரைட்டி. இதெல்லாம் தாய்லாந்து வெரைட்டிகள். இந்த செடிகள்லாம் எப்படி இருக்குன்னதையும் நீ பாருங்கள். எல்லா செடியுமே 6 to 7 அடி இருக்கும். எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் காய் இருக்கும். காய்களும் கொத்து கொத்தாக காய்க்கும். பம்பளி மாசுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸு ரொம்ப கம்மி. வீட்டுக்கு ஒரு செடி நட்டு போட்டாலே போதும், இது இருக்க அழகுக்கு தேடி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு காய் 100 150 அப்படியெல்லாம் கொடுக்கலாம். அந்த மாதிரி உள்ள வெரைட்டி தான் இந்த பம்பளி மாஸ். வீட்டு முன்னே பெரிய பெரிய, அதாவது குண்டு பல்பு மாதிரி அப்படி தொங்கிட்டு இருக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இது அழகுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து இது வந்து பழம் மட்டும் நம்ம யூஸ் பண்ணலாம். பார்க்குறவங்க ஓடி வந்து வாங்கிட்டு போகிற ஒரு பழம். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய பம்பளிமாஸ் பிளான்ட் இது வந்து நீங்கள் கேட்கும்போதே எப்படி கேட்கணும்னா ரெட் தோல், அதாவது ரெட் பீல் பம்பளிமாஸு. இந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவில் உள்ள 3 வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். கால் பண்ணணுன்னா நீங்கள் வந்து மார்னிங் 10 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரை நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you friends.